Welcome P T N cinema. Padaithalavan திரைப்படம் வராததுக்கு முக்கிய காரணமே விஜய் சேதுபதியோட திரைப்படமும் ஒரு காரணம்னு சொல்லி அவரே ஒரு பேட்டியை நேற்று கொடுத்துருக்கிறாரு. செய்தியாளர் சந்திச்சு. ஆசை என்கிற திரைப்படம் ஒரு கேம் சூதுகவு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கலக்கலான கொஞ்சம் காமெடி சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படம் வெளி வந்தது யாருக்குமே தெரியலையாங்க. இந்த திரைப்படத்துக்கு ப்ரொமோஷன் அதிகம் கிடையாது, மற்ற எந்த ஒரு இதுவும் கிடையாது. இந்த திரைப்படத்தை நெருக்கடி கொடுத்து தான் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் விஜய் சேதுபதியே சன் டிவி பார்த்து பே கமலா தேட்டரில் இருந்து பேசியிருக்கிறாரு. இந்த மாதிரி அந்த படம் வர்றதுக்கு காரணமே நிறைய நெருக்கடிங்க, நிறைய நெருக்கடிங்க வெளியில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பிரச்சனை கொடுக்க போய் தான் அந்த திரைப்படத்தை டக்குன்னு நாங்கள் வெளியில் இட்டோம்னு சொல்லி உதாரணமாக விஜய் சேதுபதி பேசியது மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு விஷயம். படைத்தலைவன் திரைப்படம் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் முழு காரணமே விஜய் சேதுபதி திரைப்படமும் மற்றும் ஒன்றுமே இல்லை, குறைஞ்ச பட்ஜெட்டில் உள்ள ஒரு பத்து திரைப்படமும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பத்து திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஓரளவு பெரிய ஒரு ஹீரோவும் கிடையாது, டவுனும் கிடையாது, புது புது ஹீரோவை தான். அந்த பத்து திரைப்படமும் ஒரு சுமாரான இதுதான். இருந்தாலும் அந்த திரைப்படங்கள் வரும்போது எல்லாமே ஓகே பண்ணி வெளிவர வேண்டியிருந்தது. விஜய் சேதுபதிக்கு ப்ரொமோஷன் அதிகமாக பண்ணலை, இந்த திரைப்படத்துக்கு நிறைய விஷயங்கள் இது பண்ணலை, வெளியில் பிரபலமாக பேசலை, நிறைய சேனல்களில் இன்டர்வியூ எடுப்பாங்க, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணுவாங்க. அந்த எந்த ஒரு விளம்பரமும் பண்ணாமல் இருந்ததுனால் எங்களோட திரைப்படம் வெளிவந்ததுன்னு தெரியல. அதனால இப்போ வரவேற்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இருந்தாலும் எல்லாரும் வந்து பார்க்குறாங்கன்னு சொல்கிறாரு. அதனால் விஜய் சேதுபதி படை படத்தை அந்த அளவுக்கு ஒன்றும் ஒர்த்து இல்லை படத்தை பார்ப்பதற்கு என்று ரசிகர்களும் சொல்லியிருக்கிறாங்க. விஜய் சேதுபதி திரைப்படம் தான் முதல் காரணம். ஏன்னா ஒவ்வொரு திரைப்படத்திற்கும் ஒவ்வொரு புதுசு இருக்கும், அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிறது தான் சில விஷயங்கள் தெரியாது. படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அதான் பல தடைகள் தாண்டி பல பிரச்சனைகள் தாண்டி அந்த திரைப்படத்தை டைரக்டர் எங்கெங்கெல்லாமோ அலைஞ்சி வெளிநாட்டுக்காரங்க பிரச்சனை, திரும்ப அந்த ப்ரொடியூசருக்கோட பிரச்சனை, அது வெளிவராமல் நீதிமன்றத்தில் தாக்குதல் பண்ணி பல விஷயங்களை தாண்டி தான் ஆடியோ லஞ்சும் கஷ்டப்பட்டு நடத்தினார். மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக சண்முக பாண்டியனே சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னா அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கல. எனக்கு இவ்வளோ பேர் இந்த ஆடியோ லஞ்சுக்கு வந்து வரவேற்பு கொடுத்து பார்த்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். பொதுவாக எல்லாருமே ரெட் ஜெயண்ட் தான் சொல்லுவாங்க, அது அவங்க படத்தில் ரிலீஸ் பண்ணியிருந்தா அந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு படத்தோட ஒர்த்து, ஒரு படத்துக்கு ரேட்டு பேசுவாங்க. இந்த திரைப்படத்துக்கு இவ்வளோ ரேட்டு தான், இத்தனை கோடி இந்த திரைப்படத்துக்கு, இந்த திரைப்படத்துக்கு இவ்வளோ ரேட்டு, இத்தனை திரையரங்குகளில் வெளியிடலாம், குறிப்பாக இந்த திரைப்படம் ஆயிரம் திரையரங்கில் வெளியிடலாம், குறிப்பாக இந்த திரைப்படம் ஐநூறு திரையரங்குகளில் வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு திரையரங்க உரிமையாளரும் ஒவ்வொரு சந்திப்பு இருக்குது. திரைப்பட இயக்குனரும் வந்திருந்தாங்க, அந்த திரையரங்கு ஓனரும் வந்து பேசினார் பார்த்தீங்களா, அவரும் கூட வந்து பேசி எல்லாமே இதாச்சு. ஆனால் அவங்களுக்கே ஒரு லாக் போட்டாங்க பார்த்தீங்களா. லாக் போட்டவுடனே புக்கிங் ஷோ வரைக்கும் போயிடுச்சுங்க. ஆன்லைனில் புக்கிங் ஷோ சிங்கப்பூர், மலேசியா போன்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆன்லைனில் புக் பண்ணிட்டாங்க. டுவெண்ட்டி த்ரீ மார்னிங் ஷோவில் ரசிகர் மன்ற ஷோ எல்லா ஷோவுக்கும் படைத்தலைவன் திரைப்படம் ஆன்லைனில் புக் ஆன உடனே எல்லாரும் ஓப்பன் ஆயிடுச்சு. படைத்தலைவன் போட்ட உடனே அந்த ஆன்லைன்லேயும் வருது. கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா ஷோ போட்டிருக்கிறாங்க பன்னெண்டு மணி இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஷோ போட்டிருக்காங்க. மற்ற விழுப்புரம், திண்டிவனம் பார்த்தீங்கன்னா ரசிகர் மன்ற ஷோ, தூத்துக்குடி, கன்னியாகுமரியெல்லாம் ரசிகர் மன்ற ஷோவுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. டிக்கெட்லாம் வாங்கி முன்பணம் இது பண்ணி எல்லாமே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த திரைப்படம் வந்து வெளிவருது. சந்தோஷமாக எல்லாருமே கட் அவுட் பேனர்கள் திரையரங்குல சரி மற்ற ஊர்கள்லையுமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக வைக்க ஆரம்பித்தாங்க. கேப்டனுக்கு எந்த ஒரு வரவேற்பு இருந்ததோ அந்த அளவுக்கு நூறு மடங்கு வரவேற்பு சண்முக பாண்டியன் மேலே. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆக்ஷன் சீக்வன்சியாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகர், அவரை போலவே சண்முக பாண்டியன் வந்திருக்கிறாருன்னு ப்ரொடியூசர் டி சிவாவே சொல்லியிருக்கிறாரு. கேப்டனோட இடத்த நிரப்பதற்கு இப்போ இது வரைக்கும் யாரும் கிடையாது. அவரோட இடத்த நிரப்பதற்கு அவரோட பிள்ளை, அவர் ரத்தம் தான் முடியும். அது நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க, மிக அருமையாக இருக்குது. அந்த ஒவ்வொரு சண்டையும் நான் பார்த்தேங்க. அந்த ட்ரெய்லரில் பார்த்தது, அந்த யானைகளுக்கு நடுவில் போய் பண்ணீங்க பார்த்தீங்களா, அதுதான் அந்த தில்லு. அந்த தில்லு யாருக்கிட்டே இருந்து வராது, அது விஜயகாந்த் சார்கிட்ட இருந்து தான் வரும்னு சொல்லி அவரும் நிறைய விஷயங்களை பேசினாங்க. நிறைய வரவேற்பு, மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். சசிகுமார்ல இருந்து எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. இந்த திரைப்படம் திரைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர் வெட்டி கொடுக்குமியா அப்படின்னு சொல்லும் போது அன்னைக்கு நைட்டுக்குள்ளே அந்த திரைப்படம் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த திரைப்படத்தை வெளியிட மாட்டேன்னு சொல்லி பேச்சுவார்த்தைக்கு ரொம்ப நெருக்கடி, ரொம்ப நெருக்கடிகள். திரையரங்கு கிடைக்கல, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே இது பண்ண முடியல, ரேட்டு கரெக்டான இதில் இது பண்ணலை. இந்த திரைப்படத்தை வந்து கொஞ்சம் ஓரளவு நல்லா ஹெவி ஹெவியாக போகக்கூடியது. மற்ற இடத்துல திரையரங்கை விற்றோம்னா அதுக்கேற்ற டிக்கெட்டுகள் இந்த திரைப்படங்கள் அதிகமாக இப்போ ஆகும். ஏன்னா பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் வசூல் அதிகமாக கொடுக்கும். கேப்டனோட ரசிகர்கள் எல்லா இடத்துலையுமே இப்போ சம்மர் டைம் போச்சுன்னா அந்த திரைப்படம் வசூலில் பின்னி எடுத்துரும். அதையும் பார்த்துட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த படத்தை வெளியிடக்கூடாதுப்பா, இந்த படத்தை இப்போ விட்டோம்னா நமக்கு பிரச்சனை வந்துடும். ஆடியோ லான்ச்சில் இவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணுறாங்க, மற்ற இடத்துல இவ்வளோ பண்ணுறாங்க, இவ்வளோ பேர் ரசிகர்கள் ரசிக்கிறாங்க, இவ்வளோ வரவேற்பு இருக்கும்போது இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கியா, அதனால் இந்த திரைப்படத்தை வெளியிடப்படாது அப்படின்னு சொல்லி ஒரு மன அழுத்தத்துக்கு கொண்டு வந்து அந்த படத்தை அன்னைக்கு நைட்டுக்கு ஒரு நாளுக்கு முன்னே அந்த படத்தை புக்கிங்கில் இருந்தே தூக்கிட்டாங்கய்யா. பேப்பரில் வந்தால் கூட ஒவ்வொரு நாளும் பேப்பரில் வந்தால் கூட கேட்டிருப்பாங்க, இது பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் சதி திட்டம் செஞ்சு தான் செஞ்சுருக்காங்கன்னு மக்கள் எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் பொதுவாக எல்லாருமே இவங்களோட அரசியல் களத்தில் தான் இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களையும் தாக்குறாங்க. இதில் முழு காரணங்கள் திரையரங்கு தான். திரையரங்கை பொறுத்த வரைக்குமே ஒரு படத்திற்கு கம்மியான ரேட்டுகள் கொடுக்கப்படும் போது அந்த திரைப்படத்தை தான் நிறைய எடுப்பாங்க. இந்த திரைப்படத்துக்கு ஒரு கோடிங்கும் போது அது எடுக்க மாட்டாங்க. இன்னொரு திரைப்படத்திற்கு வந்து சரி அறுபது லட்சம் போது எழுபது லட்சம் போது நிறைய திரையரங்குகளை ரிலீஸ் பண்ணதுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அவர் அதிகமாக காசு கேட்டிருக்கிறாரு. மற்றபடி அந்த ஒரு பிரச்சனை. பின்ன வந்து விஜய் சேதுபதி திரைப்படத்தை வந்து நெருக்கடி கொடுத்து நீ இந்த படத்தோட ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி மடமடமடன்னு எந்த ஒரு ப்ரொமோஷனும் பண்ணாமல் இருக்கனால தான் இப்போ விஜய் சேதுபதி படம் வந்ததே வெளியில தெரியலன்னு சொல்லி அவரே பேட்டியை கொடுத்துருக்கிறாப்புல. ஏன்னா ஒரு படம் வெளியே வரும்போது இப்போலாம் பார்த்தீங்கன்னா மீடியாவில் ப்ரொமோட் பண்ணிடுறாங்க.
என்ன ஒரு வலிமைனா எவ்வளவோ செய்த அந்த கேப்டனோட பிள்ளைகளுக்கு இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு எவனுமே முன்னு வரலையே. நடிகர் சங்கம் ஒன்று இருக்கா என்று ஒரு கேள்வி. கலை நிகழ்ச்சியை பாருங்க, தூத்துக்குடி அங்கே நடத்துறாங்க. இவ்வளவு நடிகர்களையும் கொண்டு பார்த்தீங்க, விஷால் மற்றும் பல நடிகர்களை கொண்டு ஏதோ அங்கே ஒரு ஷோ நடத்த போறாங்களாம். அந்த ஷோலாம் வெளியில கொடுத்துருக்குறாங்க. ஆனா இவங்களோட இந்த பட பிரச்சனை ஏன்பா வரல, இயக்குனர் பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு தீக்கணையா? அவன் தான் மனுஷன். ஒரு நடிகர் சங்கம் இருக்கிறது பிரச்சனை கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு சங்கங்கள் இருக்கிறது. இயக்குனர் மற்றும் ப்ரொடியூசர், தயாரிப்பாளர் எல்லா இதுக்குமே இருக்கும்போது நடிகர்களுக்கும் இருக்குது, சின்ன நடிகர்களுக்கு இருக்கு, டெக்னீஷியனுக்கு இருக்குது, ஸ்டண்ட் மாஸ்டருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த திரைப்படங்கள் வராததுக்கு காரணம் என்னன்னு சொல்லி அதுக்கேற்ற பேச்சுவார்த்தைகளை பேசி அந்த நடிகர் சங்கத்திலிருந்து இந்த திரைப்படத்தை வெளியிடலாம். ஆனால் ஒருத்தனும் மூச்சு பேச்சு இல்லைங்க. அந்த கேப்டன் இருந்திருந்தா இவங்களோட இடமும் இவங்களோட நிலைமையும் இருக்காம போயிருக்கணும். உதாரணத்துக்கு கேப்டனோட திரைப்படங்களை நிறைய பொதுவாக சொல்லுத ஒரு ஒரு இதுவும் நம்ம அண்ணன் பேசியிருக்கிறப்ப எப்படின்னா, கலைஞர் வந்து இந்த திரைப்படத்தை வெளியிடக்கூடாது, அந்த திரைப்படத்தை வெளியிடக்கூடாதுன்னு கேப்டனோட பல திரைப்படங்களை தடைகள் பண்ணார். சொன்ன தேதியில கோயம்புத்தூர், தூத்துக்குடி, திண்டுக்கல் போன்ற பல இடங்கள்ல கேப்டன் திரையரங்களை ரிலீஸ் பண்ணி அந்த திரைப்படத்தை மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக ஆக்கியிருக்கிறாரு. அதுபோல் படைத்தலைவன் திரைப்படத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தடைகள் தான் வந்துட்டு இருக்கு. அந்த தடைகள் வந்தாலும் அதை ரிலீஸ் பண்ணி பல திரையரங்களை மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் வெற்றியை கொடுக்க போது. அப்போ மூஞ்சில எல்லாரும் கரியை பூச போகுது. ஏன்னா ஒருத்தரோட வளர்ச்சியை பிடிக்காதவங்க நிறைய பேர் என்றைக்குமே சரியாக வாழ்ந்தது கிடையாது. இதுக்கு உதாரணம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களே சொல்லியிருக்கிறாரு பேட்டியில், எனக்கு எத்தனையோ தடைகளை மீறி நான் வந்திருக்கிறேன். அது மாதிரி இந்த படைத்தலைவன் திரைப்படம் பல தடைகளை தாண்டி திரைக்கு வர இருக்கிறது. ரசிகர்கள் சப்போர்ட்டு தான், மீடியாக்களும் நல்வழியாக பத்திரிகைகளும் எழுதணும். ஒன்றுமே இல்லாதவன் பின்னாடி மைக்கை தூக்கிட்டு ஓடுறது காரியம் கிடையாது. ஒரு ஒரு வெற்றியின் வேட்பாளர், மற்றபடி ஒரு தலைவன் மக்களுக்காக உழைத்து தான் உழைத்த பணத்தை மாறுதட்டி சாப்பாடு போட்டு ஒரு நல்ல மனிதனோட பிள்ளைகளோட திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைய வேண்டும். படைத்தலைவன் ஜூன் பதிமூணு இல்லை ஜூன் ஏழாம் தேதி ஆறாம் தேதியில திரைப்படம் வெளியிடுவதாக சில தகவல்கள் வெளியாகிருக்கு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த நாளில் இந்த திரைப்படங்கள் வெளிவந்தாலும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக கொண்டாடுவோம். எப்போ வந்தாலும் பார்க்கக்கூடிய அளவுக்கு ரசிகர்கள் இன்னும் தைரியமாக இருக்கிறார்கள். இருந்தாலும் பல பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார் சண்முக பாண்டி விஜய பிரபாகரன் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு. இந்த திரைப்படம் ஜூன் பதிமூணு ஜூன் ஆறாம் தேதியில வெளியிடப்படும்.